யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு சுழிபுரம் பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. வலிகாம மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வலிகாம மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று மதியம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தனி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சண்முகநாதன் ஜெயந்தனும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமாரும் முன்மொழியப்பட்டனர். பகிரங்க வாக்களிப்பில் நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சண்முகநாதன் ஜெயந்தனுக்கு ஆதரவாக இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த பத்து உறுப்பினர்களும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த இரண்டு உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் சுயேட்சை குழுவைச் சேர்ந்த தலா ஒரு உறுப்பினர் என மொத்தமாக பதினைந்து உறுப்பினர்கள் வாக்களித்தனர். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமாருக்கு ஆதரவாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த ஆறு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் என மொத்தமாக ஏழு உறுப்பினர்கள் வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் நான்கு உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலையாக செயற்பட்டனர். அதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த சண்முகநாதன் ஜெயந்தன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்து இடம்பெற்ற பிரதி தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த கந்தையா இலங்கேஸ்வரன் பதினான்கு வாக்குகளை பெற்று பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு விருப்பமா இதுல வேறு ஏதாவது?
ஆம், திரு சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் அவர்களை தவிசாளராக முன்மொழிவு.
சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்தகுமார் வழிமொழிவு.
எனது பெயர் சர்வானந்தன். நான் அதனை வழிமொழிகிறேன்.
வேறு தெரிவுகள் இருக்கின்றனவா? நாகராசா ராசேந்திரகுமார், ராசேந்திரம் கிருஷ்ணா வினோகரன், முகநாதன் ஜெயந்தன்,
துஷ்யந்தி.
ஐங்கரன் நாகரஞ்சினி, செல்வராசா ஸ்ரீ ஆதவன்,
பகிரங்கம்.
வேதையா ராசியம், ரகுநாதன் குகதாசன்,
பகிரங்க வாக்களிப்பு.
சுப்பிரமணியம் தர்மலிங்கம் நந்த,
இரகசிய வாக்களிப்பு.
கந்தையா லங்கேஸ்வரன், சண்முகலிங்கம் சபேசன்,
பகிரங்க வாக்கு.
நயினார் பாலேஸ்வரன்,
பகிரங்க வாக்களிப்பு.
சந்திரகுமார் சுபாஷினி,
இரகசியம்.
சிவஞான ரத்தினம் சஹானா, ராசியமா,
இரகசியமாக.
Dwarakadevi Jayakanthan,
பகிரங்கம்.
Markandu Kumar
ரகசியம். ரகசியம்.
Rasiya, Paramasivam Kavidasan,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Vishanthini Jenny,
பகிரங்கம்.
Gajalini Puvikaran,
பகிரங்க வாக்கெடுப்பு.
Vedantha Sivam Desikan, பகிரங்கம். பகிரங்கம். பேர் ரகசிய வாக்கெடுப்பையும் கோரியுள்ளார்கள். அந்த அடிப்படையிலே பகிரங்க வாக்கெடுப்பு தெரிவு செய்யப்படுகின்றது. செல்வராசா கனகேஸ்வரன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
நாகராசா ராசேந்திரகுமார்,
ஜெயந்தன்.
ஜெகதீஸ்வரன் கேதீஸ்வரன்,
சுப்பிரமணியம் கார்த்தலிங்கம் நந்தன்.
ராசேந்திரம் கிருஷ்ண வினோகரன்,
ஜெயந்தன்.
சண்முகநாதன் ஜெயந்தன். சொல்லுங்க ஜெயந்தன், அதை நாங்கள் மார்க் பண்ணவர். நாகரஞ்சினி,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
செல்வராசா ஸ்ரீ ஆதவன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
வேதையா சச்சிதானந்தன், லிங்கம் நந்தகுமார், குமார், தம்பையா சர்வானந்தா,
நந்தகுமார்.
கந்தையா லங்கேஸ்வரன், ஜெயந்தன், சண்முகலிங்கம் சபேசன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
நயினார் பாலேஸ்வரன்,
சண்முகநாதன் ஜெயந்தன்.
சந்திரகுமார் சுபாஜினி,
சிவலிங்கம் நந்தகுமார்.
நந்தகுமார், சிவஞான ரத்தினம் சஹானா,
தர்மலிங்கம் நந்தகுமார்.
நந்தகுமாரா, ஜெயக்குமரன் ஜெயபவானி,
நந்தகுமார்.
துவாரகாதேவி ஜெயகாந்தன்,
ஜெயந்தன்.
மேற்கண்டு குமார்,
சத்யானந்தா.
நந்தகுமாரா, ஜெயந்தனா, ஜெயந்தன், பரமசிவம் கஜமுருகன்,
ஜெயந்தன். ஜெயந்தன். நடுநிலை.
நடுநிலை, பரமசிவம் ஹரிதாசன், நடுநிலை, துஷ்யந்தினி ஜெனி நடுநிலையா? கஜாலினி புவிகரன் நடுநிலை. இந்த அடிப்படையிலே இடத்தில் முன்னணி இடத்தில் இருக்கின்றார். அடுத்ததாக ஏழு வாக்குகளை பெற்று நந்தகுமார் இருக்கின்றார். அந்த வகையிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற சண்முகநாதன் ஜெயந்தன் அவர்கள் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை நயினார் பாலேஸ்வரன்,
லங்கேஸ்வரன்.
சிவஞான ரத்தினன் சகானா
வேலையா சச்சிதானந்தன்.
சச்சிதானந்தன், ஜெயக்குமரன் ஜே பவானி சச்சிதானந்தன், சச்சிதானந்தன், மார்க்கண்டகுமார்,
Satyanandan.
Paramasivam Gajamugan, Paramasivam Haridasan,
நடுநிலைமை.
Dushanthini Jenny,
நடுநிலைமை.
Gajalini Puviharan,
நடுநிலைமை.
Vedantha Sivam Kesikan,
Ilangeswaran.
Ilangeswaran, Balakrishnan,
Ilangai.
இலங்கேஸ்வரனா கிருஷ்ணனுக்காகவும் பதினான்கு உறுப்பினர்கள் கந்தையா இலங்கேஸ்வரனுக்காகவும் வாக்களிக்கின்றார்கள். இந்த வகையிலே உப தவிசாளராக கந்தையா இலங்கேஸ்வரன் அவர்கள் பிரகடனப்படுத்தப்படுகிறார். அவரை தமது ஆசனத்தில் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைத்து உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி, அதே போல ஏனைய உறுப்பினர்களுக்கும் உறுப்பினராக இருக்கக்கூடிய பொருளாதார கட்டமைப்பு உட்பட்ட மற்றவர்கள் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன்.
நன்றி அண்ணா, நன்றி.
இன்றைக்கு வலிமேற்கு பிரதேச சபையினுடைய தலைவராக ஜெயந்தன் அவர்களும் உபதவிசாளராக இலங்கேஸ்வரன் அவர்களும் மிக திருப்தியான பெரும்பான்மை வாக்குகளை தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எங்களோட கட்சியை பொறுத்தவரையில் இது ஒரு மிக பெருமையான வெற்றி. நாங்கள் இதுவரையிலே வெற்றி என்று சொல்லக்கூடிய ஐந்து சபைகளிலே பதிவு செய்திருக்கிறோம். நல்லூர் பிரதேச சபையிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட வெற்றிகள் எல்லாமே பாரிய அங்கத்துவத்தை கொண்ட சபைகள், சின்ன சபைகள் அல்ல. மிக முக்கியம் வாய்ந்த கூடின அங்கத்தவர்களை கொண்ட சபைகளிலே எங்களுடைய கட்சியினுடைய வெற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றையும் இங்கே வலி மேற்கு சபையிலே ஜெயந்தன், இலங்கேஸ்வரனும் மற்ற ஏனைய உறுப்பினர்களும் இந்த பிரதேசத்தினுடைய தேவைகளை உணர்ந்தவர்கள். அந்த வகையிலே கட்சியினுடைய இலக்குகளையும் கோட்பாடுகளையும் தொடர்ந்து முன்னெடுத்து அடிப்படை சேவைகளை இந்த மக்களுக்கு வழங்க உத்தரவாதம் அளித்திருக்கிறார்கள். அவ்வாறே செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அவர்களுக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைய தினம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்குரிய தவிசாளர் தெரிவின் போது என்னை தவிசாளராக தெரிவு செய்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் நான் நன்றியை தெரிவிப்பதோடு, அதற்கு முன்பதாக என்னை எனது வட்டாரத்திலே, விசேஷமாக தொல்புரம் வட்டாரத்திலே என்னை பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்த தொல்புரம் வாழ் அனைத்து மக்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூறிக்கொண்டு, அதேபோல என்னை தவிசாளராக முன்மொழிந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் நன்றி கூறி, அனைத்து உறுப்பினர்களுடன் இணைந்து நல்லதொரு எதிர்காலத்தை இந்த பிரதேசத்திலே நிச்சயமாக கட்டி எழுப்புவோம். அதே போல சிறந்த ஒரு நிர்வாகத்தையும் நிச்சயமாக வழங்குவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை நிச்சயமாக செய்வோம்.